KanemullaSanjeeva மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தியவர் தடுப்பு காவலில் விசாரணை. கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திற்குள் துப்பாக்கி பிரயோகம் நடத்திய நபர் தடுப்பு காவலில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். விசாரணைகளின் பின்னர் அவரை நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த சந்தேக நபருக்கு உதவி புரிந்த பெண் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சந்தேக நபரான பெண் நாட்டிலிருந்து தப்பி செல்லாதிருக்கும் வகையில் உரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கி பிரயோகம் தொடர்பில் புத்தளம் பாலாவி பகுதியில் நேற்று மாலை கைது செய்யப்பட்ட மொஹமத் அசாம் சப்ரிடீன் என்ற சந்தேக நபரிடமிருந்து தொழில் ரீதியான பல அடையாள அட்டைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவர் இராணுவத்தில் லெப்டினன்ட் தரத்தில் பதவி வகித்துள்ளார். சந்தேக நபர் சட்டத்தரணி போல நீதிமன்றத்திற்குள் சென்றுள்ளார். இந்நிலையில் இன்று முதல் சட்டத்தரணிகள் அனைவரும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டே நீதிமன்றத்திற்குள் அனுமதிக்கப்படுவார்கள் என பதில் போலீஸ் மா அதிபர் கூறியுள்ளார். பல குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபரான கனேமுல்ல சஞ்சீவ அண்மையில் நாடு கடத்தப்பட்ட நிலையில் பூசா முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணையை குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்னெடுத்து வருகிறது.